ஆதித்யாவோட இயக்கத்தில் Thama அப்படின்ற திரைப்படம் ரெடியாக இருக்குது. இது டைரக்டான ஒரு ஹிந்தி திரைப்படம். ஆதித்யா இதுக்கு முன்னாடி முஞ்சா அப்படின்ற ஒரு படம் பண்ணியிருந்தார். அது பயங்கர பிளாக் பஸ்டர் ஹிட்டு. அந்த யூனிவர்ஸாக ஒன்று க்ரியேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த யூனிவர்ஸில் ஒன் ஆஃப் the film தான் இந்த Thama. முக்கியமாக இந்த படத்தோடைய கதையை பற்றி பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எல்லாரும் வேதாளம் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களே, கிட்டத்தட்ட வேம்பயர் மாதிரி. ஆனால் வேம்பயர் கிடையாது. வேம்பயருக்கும் இவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, இப்போ வேம்பயரால் வந்து வெயிலில் வெளிச்சத்தெல்லாம் போக முடியாது, அவங்களால இருக்க முடியாது. அண்ட் மிரரில் பார்த்தாங்கன்னா அவங்க முகம் தெரியாது. ஆனால் இந்த வேதாளத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்க, அவங்களால வெளிச்சத்தெல்லாம் போக முடியும், பயங்கர வெளிச்சத்தை அவங்களால தாங்க முடியாது, கண்ணெல்லாம் கூசுது, அந்த பிரச்சனைலாம் இருக்குது. பட் அவங்களால வெளிச்சத்தை தாங்க முடியும் அண்ட் அவங்களால மிரரில் அவங்கள பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில எக்ஸப்ஷன்ஸ் இந்த வேதாளத்துக்கு இருக்குது. அண்டு இந்த வேதாளங்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க வந்து ஒரு ப்ரொடெக்டர் அப்படின்றத சொல்கிறாங்க. அதை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அதுக்கு பின்னாடி வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கலான ஒரு கதை போகுது. என்னன்னா, காளி தேவி வந்து ஒரு அரக்கனை வந்து வதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வதம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவன் உடம்புலேருந்து விழுற ஒரு ஒரு சொட்டு ரத்தத்துலேருந்தும் அவனை மாதிரியே இன்னொரு ஒரு உருவம், இன்னொரு ஒரு ராட்சசன் வந்து உருவாகிறான். இப்போ காளி தேவியால் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. ஒரு ஒரு சொட்டு ரத்தம் விழும்பொழுதும் இன்னொரு ஒரு ராட்சசன் உருவாகிட்டே இருக்கான். அப்போ காளி தேவிக்கு ஒரு யோசனை வருது, இந்த ரத்தம் விழுந்தாதானே இன்னொரு ஒரு ராட்சசன் உருவாவான், அந்த ரத்தத்தை கொடுக்குற மாதிரி நம்ம ஒரு உருவத்தை ரெடி பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் இந்த வேதாளம் அப்படின்ற வந்து ஒரு கோஸ்ட் மாதிரி இருக்கு ஒரு வேம்பையரை கிரியேட் பண்ணுறாங்க. அந்த வேம்பையர் அந்த ராட்சசன் உடம்புலேருந்து வர ரத்தத்தெல்லாம் குடிக்க ஆரம்பிச்சிருது. டுவர்ட்ஸ் the எண்டில் நம்ம காளி தேவி அந்த ராட்சசனை சாகடிச்சிடறாங்க. இதுதான் இந்த ஹிஸ்டாரிக்கலான கதை. அதன் மூலியமாக தான் இந்த வேதாளம் வந்திருக்கு அப்படின்றத இந்த கதையில் ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. ஆதித்யாவுடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, மெட்டஃபரிக்காக நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துருப்போம், அதை கதைக்குள்ளே கொண்டு வர்றதுன்றது ரொம்ப கஷ்டம். அதையும் அவர் ரொம்ப ஈஸியாக பண்ணுவார். அண்ட் நம்ம ஹிஸ்டாரிக்கலாக நிறைய புராண கதைகள்லாம் கேள்விப்பட்டிருப்போம், அதையும் அவருடைய கண்டென்ட்டுக்குள்ளே ரொம்ப அழகாக கொண்டு வருவார். அண்டு ரெகுலராக நம்ம எல்லாருமே வந்து இந்த கோஸ்ட் அமானுஷ சக்தியை பற்றி நம்ம நிறைய பேசியிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். அப்படிப்பட்ட கண்டென்ட் நம்ம லைஃப்பில் தொடர்ந்து இருந்துகிட்டே வரும். அந்த மாதிரியான கண்டென்ட்டுக்கு எப்பயுமே வந்து லைஃப் இருந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் அதுக்குள்ளே நம்மளே அறியாமல் ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு என்கேஜ்மெண்ட் நமக்கும் அந்த கண்டென்ட்டுக்கும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பிளாட்டை எடுத்துக்கிட்டு ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் கிட்ட நம்மளை என்டர்டெயின் பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அதுக்குள்ளே ரொம்ப அழகான ஒரு லவ் ஸ்டேஜிங். முக்கியமாக இந்த படத்தோட மெயின் ஹீரோ ரஷ்மிகா மந்தனா தான். ஏன்னா பர்ஃபார்மன்ஸில் பீக்கில் இருக்காங்க, ஆக்ஷனில் பீக்கில் இருக்காங்க. அவங்க போட்டு வர காஸ்டியூம்ஸ், அதுக்காக அவங்க எப்படி அவங்க வெயிட்டை மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப ஈஸியாக சொல்லிடலாம், ஒரு ஹீரோனாக இருக்கிறது அவங்களுக்கு என்ன டைமுக்கு அந்த ஃப்ரூட்ஸ் வந்துடும், டைமுக்கு அவங்களுக்கு எல்லாமே நடந்துரும்னு. அது அப்படி கிடையாது, அது அவ்வளோ ஈஸி கிடையாது. அந்த சூழ்நிலையில் அந்த வெயிட்டை மெயின்டைன் பண்ணுறன்றது ரொம்ப டஃப்பான ஒரு ஜாப். அண்டு தூக்கம் அப்படின்றது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது இவ்வளோ பெரிய ரொம்ப அழகான அவுட்புட்டை கொண்டு வந்து ரஷ்மிகா கொடுத்துருக்காங்கன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்டு அவங்க ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கட்டும், அவங்க அந்த வேம்பயராக அதை பற்றின அந்த வேதாளமாக அவங்கள ஸ்டேஜ் பண்ணிக்கிட்ட விதமாக இருக்கட்டும், அண்டு ஆயுஷ்மான் குரானாவுக்கும் ரஷ்மிகாவும் வர லவ் சீக்வன்ஸ் ஒரு 3 லிப்லாக் இருக்குது. அந்த 3 லிப்லாக்கையும் ஒரு ஒரு ஸ்டேஜாக அவங்க வந்து ரொம்ப அழகாக அந்த லிப்லாக்கில் ஒரு லவ்வை கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அந்த ஆயுஷ்மான் குரானாவை அவங்க எப்படி தொடர்றாங்கன்றதுலேயே அவங்க நிறைய வேரியேஷன்ஸ் காமிச்சிருந்தாங்க. டுவர்ட்ஸ் the எண்டில் அவங்க எந்த அளவுக்கு அவரை லவ் பண்ணுறாங்கன்னு காட்டுற அந்த போர்ஷனாக இருக்கட்டும், ரொம்ப அழகாக இந்த படத்தோட டேரக்டராக இருக்கட்டும், படத்தோட ஹீரோயின் ரஷ்மிகாவாக இருக்கட்டும் சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஆயுஷ்மான் குரானா இது ரெகுலராக ஒரு ஹீரோ வந்து இப்படி ஒரு சப்ஜெக்டை செலக்ட் பண்ண மாட்டாருங்க. அதுக்கு ரீசன் என்னன்னா, படத்தோடைய ஆரம்பத்துலேருந்து படத்தோட கிளைமேக்ஸ் முன்னாடி வரைக்கும் ஓவரால் கதை ஹீரோயினோடைய ஷோல்டர்ஸில் தான் இருக்குது. அதை எந்த ஒரு ஹீரோவும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அப்படி ஒரு கதையை அக்செப்ட் பண்ணதுக்காகவே ஆயுஷ்மான் குரானாவுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். இந்த ஆயுஷ்மான் குரானா பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அவருடைய படங்கள் கண்டென்ட்ஸ்லாம் ரொம்ப டிஃபிகல்ட்டாக, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக, நிறைய கொஞ்சம் அடல்ட் கண்டென்ட்டோடு இருக்கும். பட் அந்த அடல்ட்டை நான் எப்படி பார்க்குறேன்னா, ரெகுலராக எல்லாருடைய லைஃப்லையும் இருக்கிறது, பட் கண்டென்ட்டாக வெளியில் அப்படி வரும்போது அது அடல்ட் அப்படின்ற பேரில் தான் வெளியில் வருது. அதன் காரணமாக தான் அடல்ட்டாக இருக்கே தவிர ரெகுலராக எல்லாருடைய லைஃப்பில் இருக்கிற வெளியில் சொல்ல நினைக்கணுன்ற விஷயம் ஒரு சில நேரங்களில் நமக்கு கூச்சமாகவோ இல்லை நம்மளை யாராவது கிண்டல் பண்ணிவிடுவாங்களோன்னு நினைக்கிற கண்டென்ட்டை ரொம்ப போல்டாக ஆடியன்ஸுக்கு இது ரொம்ப தெள்ள தெளிவாக புரியணும்னு நினச்சி கொண்டு வர ஒரு ஹீரோ. இந்த படத்துலையும் அப்படி ஒரு அட்டம்ப்ட் தான் பண்ணியிருக்காரு. அண்டு இந்த வேம்பயர் லவ் ஸ்டோரி இருக்குல்ல, அதில் எப்பயுமே ஒரு கிரேஸ் இருக்குது. முக்கியமாக ஜென்சி கிட்ஸ் எல்லாருமே வந்து இந்த வேம்பயர் லவ் ஸ்டோரியை நிறைய பார்த்துக்கிட்டே வராங்க. நமக்கு தெரிஞ்ச 2-3 பசங்க கிட்ட கேட்கும்போது அவங்க தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணிகிட்டே வராங்க. அப்படி ஒரு ஆங்கிளில் யோசிச்சாலும் இந்த கண்டென்ட்டாக ஆடியன்ஸ் ரொம்ப ஈஸியாக ரீச் பண்ணும் அப்படின்ற பிளாட்டில் தான் ஆதித்யா இதை மேக் பண்ணியிருக்காருன்னு ஒரு ஃபீல் இருந்தது. அண்ட் இந்த படத்தோடைய மியூசிக்காக இருக்கட்டும், ரஷ்மிகாவுடைய டான்ஸ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், அண்ட் இந்த படத்தில் 2 மிக முக்கியமான டான்சர்ஸ், அந்த அந்த சாங் நம்பருன்னுவாங்களே அந்த சாங்க்காக ஆடக்கூடிய 2 டான்சர்ஸ் வந்து ஆடி இருந்தாங்க, அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும். ஓவராலாக இதில் ஆயுஷ்மான் குரானுடைய அப்பா கேரக்டர் ஒருத்தர் நடிச்சிருப்பார். அவர் நிறைய படங்களில் வில்லனாக பார்த்துருக்கேன், காமெடினாக பார்த்துருக்கேன், சப்போர்ட்டிங் ரோலில் பார்த்துருக்கேன். அவருடைய பர்ஃபார்மன்ஸும் இந்த படத்தில் பீக்காக இருந்தால். அண்ட் நவாசுதீன் சித்திக் ஒரு எக்ஸ்ட்ராடினரியான பர்ஃபார்மருங்க. பேட்டை படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த படத்துலையும் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. அவர் வந்து இந்த வில்லத்தனத்தை இந்த படத்தில் அவர் எப்படி ஹேண்டில் பண்ணியிருந்தாருன்னா, பயம், ஒரு மிரட்டலான ஒரு வில்லன் அப்படிலாம் இருக்கக்கூடாது. இந்த வில்லன் எப்படி இருக்கணும்னா ரொம்ப சில்லாக எடுத்துங்க. அவனுக்கு முன்னாடி இருக்க எதிரி ஒன்றுமே இல்லை, அவன் பயங்கரமாக கிண்டல் பண்ணும். அவர் வந்து ரோஸ்ட் பண்ணுறாரு ஒரு ஒரு வாட்டியும் யார் எதிர்க்க வந்தாலும். எனக்கு அந்த போர்ஷனே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏய் யாருப்பா இப்படி ஒரு வில்லனா அப்படின்னு. அவர் மேலே பயம் வரல, பட் அவரால் அது ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியுன்ற ஒரு நம்பிக்கை ஆடியன்ஸ் கிட்ட கொடுக்குறாருல, அது ரொம்ப கஷ்டம். இப்படி ஒரு மீட்டரில் இருந்து அந்த நம்பிக்கையை ஆடியன்ஸ் கிட்ட கொடுத்து ஹீரோவால் எப்படி ஹேண்டில் பண்ண முடியுன்ற ஒரு கொஸ்டின் மார்க் கூட இந்த கதையை நகர்த்திட்டு கொண்டு போகணுன்றது ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு ஜாப். அதை நவாசுதீன் சித்திக் ரொம்ப ஸ்வீட்டாக ரொம்ப அழகாக அவருக்கு ஒரு பாணியில் ரொம்ப ப்ளீஸிங்காக ஹேண்டில் பண்ணிட்டார். ஓவராலாக எனக்கு இந்த ஒரு படம் Thama ரொம்ப அழகான ரொம்ப கரெக்டான ஒரு ஃபேஸில் ஒரு போன ஒரு படமாக இருந்தது. பட் இந்த படத்தில் எனக்கு என்ன மிஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முஞ்சாவை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் நடக்கிற ஒரு கதை, அந்த கிராமத்துக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி அப்படின்னு அதை சொல்லும்போது எனக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு. நீங்கள் தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரில. ஒரு சில குக்கிராமங்களுக்குள்ளே போனீங்கன்னா அந்த குக்கிராமங்களுக்குள்ளே ஒரு சிறு தெய்வ வழிபாடுன்னு இருக்கும், அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கும். இல்லை அங்கே ஏதாவது வந்து பிளாக் மேஜிக் இருக்கும், அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கும். அதுக்கு வந்து ஒரு சில மந்திரங்கள் இருக்கும், ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கும். அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கும் போது நமக்கு இன்ஃபர்மேஷனாக ரொம்ப புதுசாக இருக்குது. அதை பற்றி நம்ம இது வரைக்கும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதே கிடையாது அப்படின்ற ஒரு அது ஒரு நல்ல அட்டம்ப்டாக இருக்குது. அப்படி ஒரு கண்டென்ட்டாக இந்த படத்துக்குள்ளே இந்த காளியோடைய கதையை கொண்டு வந்து இருக்காங்க. பட் இருந்தாலும் எனக்கு அது கேட்ட கதை என்ன அது பெரிய அளவில் சர்ப்ரைஸ் பண்ணல. இன்னும் ரொம்ப ரூட்டடாக இறங்கி எப்படி முஞ்சால ஒரு அட்டம் பண்ணியிருந்தாங்களோ அப்படி நமக்கு தெரியாத விஷயங்களை இதில் ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க, இதில் சொல்லியிருந்தாங்கன்னா இன்னும் இந்த கண்டென்ட் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்குமோ அப்படின்ற ஃபீல் இருந்துச்சு. அண்ட் ஆயுஷ்மான் குரானா அண்டு ரஷ்மிகா மந்தனுக்கான அந்த லவ்ன்றதை நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. பட் இவங்க இல்லைன்னா அவங்க இருக்க முடியாது, இந்த லவ் நமக்கு சேர்ந்தே ஆகணுன்ற ஒரு ஃபீல் நமக்குள்ளே ஈடுபாடில் இருப்போம்ல, இந்த லவ்வில் கண்டிப்பாக வந்து சேர்ந்துடணும், யாருக்கும் எதுவும் ஆகிடக்கூடாது, இவங்களுக்கு இப்படி நடந்துச்சுன்னா ஐயோன்னு நம்ம மனசு பதறணும்ல. அப்படி ஒரு லவ் மேஜிக்கை இந்த படத்தில் க்ரியேட் பண்ணலை. அதுக்கு சீன்ஸ் தான் காரணம். அந்த சீன்ஸை கரெக்டாக வச்சுருந்தாங்க அப்படின்னா ரொம்ப கரெக்டாக இருந்திருக்கும். என்ன காரணத்தினால அந்த சீன் அப்படி ப்ளேஸ் பண்ணலன்றது எனக்கு தெரில. எனக்கு தெரிஞ்சு நான் படமாக பார்க்கும்போது அவங்க நிறைய கண்டென்ட்டில் கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த படத்தில் நிறைய எஃபர்ட் இருக்குது, அதில் டவுட்டே கிடையாது. ஏன்னா அந்த வேம்பயருக்குன்னு ஒரு வேர்ல்டு இருக்குது, அந்த வேர்ல்டுக்குள்ளே எப்படி போகணுன்ற ஒரு ரூட் இருக்குது. இப்படி நிறைய விஷயங்களை அவங்க டிஸ்கிரைப் பண்ணுறாங்க. அண்டு ரஷ்மிகா வந்து ஒரு ஏரோப்ளைனுக்குள்ளே இருக்காங்க, ஏரோப்ளைன் எப்படி இருக்கணும், அதுக்கான ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஒர்க்லாம் எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது. மேக்கப்பாக இருக்கட்டும், அவங்க பண்ண லைட்டாக இருக்கட்டும், முக்கியமாக நிறைய இடங்களில் கிராஃபிக்ஸை ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. ஒரு 100% அவங்களால கொடுக்க முடியலனா கூட ஒரு 30 to 40% அவங்களுக்கு இருக்க பட்ஜெட்டில் எப்படி ஒரு அவுட்புட்டை கொடுக்க முடியுமோ, பட் அந்த ஃபீல் நமக்கு இருக்கணும்ல, அந்த ஃபீலை நம்ம கொடுத்துட்டாலும் அந்த சீன் சக்ஸஸ் ஆகிடும். அதையும் இந்த படத்தில் ரொம்ப சரியாக பண்ணியிருந்தாங்க. டுவோர்ட்ஸ் the எண்டில் எனக்கு ஓகே, ஒரு திவாலிக்கு அப்புறமா வர ஒரு நல்ல வேம்பயர் லவ் ஸ்டோரி அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. இதை தாண்டி நீங்கள் Thama படம் பார்த்துருந்தீங்க இல்லை பார்க்க போகிறீங்கன்னா உங்களுக்கு இந்த படத்தில் என்ன மாதிரியான விஷயம்லாம் பிடிச்சிருந்தது இல்லைன்றதை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு வியூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டடா பாய் சொல்லிங்கன்னா பிரவீன் கேஎஸ். பாய்.